Hello viewers, welcome to Sugaa Samayal. நம்ம இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்கலாங்க. பன் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பன் எடுத்துக்கோங்க, ஸ்வீட் பன். இது ஒரு நான் 3 எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அப்புறம் வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதுக்கு பட்டர் தேவைங்க. இது வந்து வீட்டில் நானே ரெடி பண்ண பட்டர். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிட்டோம். அதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்கிட்ட அந்த வெங்காயம் இல்லாதனால சின்ன வெங்காயத்தையே நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது கூடவே தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கும்போது சீக்கிரமாக இது வதங்கிரும். இப்போ இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், சிக்கன் மசாலா பவுடர் ஒரு 1/2 ஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்துக்கலாங்க. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த மசாலா வந்து இந்த வெங்காய தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரும்.
சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா அரை ஸ்பூனாக சேர்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா இது வதங்கிருச்சு. இதோட நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த பன்னை நல்லா இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாகவே கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பட்டர் எடுத்து நல்லா இந்த ப்ரெட் பன்னில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கத்தி வச்சு அப்ளை பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலா நம்ம ரெடி பண்ணோம் பாருங்கள். இதை எடுத்து அப்படியே இது மேலே அப்படியே அப்ளை பண்ணிடலாம். மசாலா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போது இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை தோசைக்கல்லில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தோசைக்கல் சூடாயிட்ருக்கு. அதில் கொஞ்சம் பட்டரை நம்ம போட்டுக்கலாம். இது மேலே அப்படியே இந்த பண்ணை வச்சுக்கலாம். ஃப்ளேமை கம்மியாக வச்சுக்கோங்க. மேலே கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. அப்படியே இப்படி திருப்பி விட்டுறலாம். ஃப்ளேம் கம்மியாக வச்சே நீங்கள் இதை சுடணும். இப்போது மறுபடியும் இந்த பக்கம் ஒரு பரட்டு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி வேக வைக்கும்போது தான் பன்னு நல்லா சாஃப்டாகவும் ஆகும். உள்ளே அந்த பட்டர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா மெல்ட் ஆகி அந்த கிரேவியோடு நல்லா மெல்ட் ஆகி வருங்க. இப்படி நீங்கள் இப்படி அமுத்தி கொடுக்கும்போது அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் இப்படி கட் பண்ணுறதுன்னா இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அவ்வளோதாங்க, சுட சுட பன் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. இந்த ஹீட்டுக்கே பட்டர் வந்து மெல்ட் ஆகிடும், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய மசாலா பன். இப்போ பிள்ளைங்களை கூப்பிட்டு இதை கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்கங்க. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.